நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
தேசிய கூட்டணியில் தோழமை கட்சியாக உரிமை கட்சி இருக்கலாம். ஸ்ரீமுருகன் நிலையத்தின் முன்னேற்றம் திட்டத்தின் கீழ் B40 பிரிவினருக்கு விடிவு காலம். அனைத்து மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷன் வாய்ப்பை எப்படி வழங்க முடியும்? போதைப்பொருள் வழக்கில் தற்காப்பு வாதம் செய்ய தொழிலதிபருக்கு உத்தரவு. மனைவிக்கு தூக்கு தண்டனையிலிருந்து விலக்கு. சாலையில் கவிழ்ந்த லோரியில் இருந்து கணவாய்களை எடுத்து சென்ற மக்கள்.
தேசிய கூட்டணியில் தோழமை கட்சியாக உரிமை கட்சி இருக்கலாம் என்று பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் தெரிவித்தார். முன்னதாக மலாய்க்காரர்கள் அல்லாதவர்களின் உரிமைக்காக தேசிய கூட்டணி போராடினால் அக்கூட்டணியில் இணைய உரிமை கட்சி பரிசீலிக்கும் என்று அதன் இடைக்கால தலைவர் பேராசிரியர் ராமசாமி கூறியிருந்தார்.
தேசிய கூட்டணியில் ஓர் இந்திய கட்சி இணைவதற்கான அவசியம் தற்போதைக்கு இல்லை. ஆகையால் உரிமை கட்சி தேசிய கூட்டணியில் தோழமை கட்சியாக இருக்கலாம். பாஸ் கட்சி இதனைதான் முன்மொழிகிறது. தேசிய கூட்டணியில் சேர்வதற்கான எந்த ஒரு விண்ணப்பமும் உயர்மட்ட தலைவர்களால் விவாதிக்கப்படும். தேசிய கூட்டணியில் சேர பலர் விருப்பமாக உள்ளனர். இது ஊக்கமளிக்கிறது, நம்பிக்கையை தூண்டுகிறது என்று துவான் இப்ராஹிம் கூறினார்.
இந்திய சமுதாயம் கல்வியில் முன்னேற கடந்த 42 ஆண்டுகளாக போராடி வரும் ஸ்ரீமுருகன் நிலையம் தற்பொழுது வறுமையிலுள்ள இந்திய குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த முன்னேற்றம் எனும் புதிய தேசிய திட்டத்தை தொடங்கியுள்ளது என்று ஸ்ரீமுருகன் நிலையத்தின் இணை இயக்குனர் சுரேன் கந்தா தெரிவித்தார்.
தவிர்க்க முடியாத காரணங்களால் ஏழ்மையின் பிடியில் சிக்கியுள்ள குடும்பங்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து அதனை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்து அவற்றை முன்னெடுக்கும் முயற்சியாக முன்னேற்றம் அமைவதாக அவர் கூறினார். மக்களை நோக்கி என்ற தாரக மந்திரத்தோடு உருவாக்கம் கொண்ட முன்னேற்ற திட்டம் மூன்று முக்கிய கோட்பாடுகளை கொண்டுள்ளது. உடனடி தேவைகளை பூர்த்தி செய்தல், நிலையான வருமானம் ஈட்ட பொருளாதார வாய்ப்பு, ஏழ்மையை முற்றாக ஒழிக்க கல்வி வாய்ப்பு ஆகியவை அந்த மூன்று முக்கிய நோக்கங்களாகும். இத்திட்டத்தின் தொடக்கமாக கம்போங் ஸ்ரீ அமானின் உள்ள விக்ரம் குடும்பம் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கான உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது.
குறைந்த வருமானத்தை ஈட்டும் 13 பேர் கொண்ட இந்த குடும்பம் பல சவால்களுக்கு மத்தியில் வசதியற்ற நிலையில் உள்ளது. இந்த குடும்பத்திற்கு தேவையான உணவு பொட்டலங்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள், கல்வி சாதனங்கள், விக்ரமின் பொருளாதார நிலையை உயர்த்த புல்வெட்டும் இயந்திரம் என அனைத்தும் வழங்கப்பட்டன. இந்த குடும்பத்திற்கு தேவையான உதவிகள் செய்ய முற்றிலும் ஸ்ரீமுருகன் நிலையத்தை சார்ந்த பெற்றோர்களே அவர்களின் நன்கொடைகளை வழங்கியுள்ளனர். மேலும் ஸ்ரீமுருகன் நிலைய மாணவர்களும் அவர்களது உணவு வாங்கும் பணத்தின் ஒரு பகுதியை இத்திட்டத்திற்காக வழங்கியுள்ளனர். இன்று துவக்கம் காணும் இத்திட்டம் நாடு முழுவதும் ஏழ்மை நிலையில் உள்ள 1000 குடும்பங்களை சென்றடைய இலக்கு கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
பூமிபுத்ரா மாணவர்களை பாதிக்காமல் அனைத்து மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் வாய்ப்பை எப்படி வழங்க முடியும் என்று நீலாய் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த டாக்டர் சரவணகுமார் கேள்வி எழுப்பியுள்ளார். SPM தேர்வில் 10A அதற்கும் மேற்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷன் கல்வி வாய்ப்பு வழங்கப்படும். இந்த முடிவு பூமிபுத்ரா மாணவர்களை பாதிக்காது என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறினார்.
பிரதமரின் இந்த அறிவிப்பு மகிழ்ச்சியை தந்தாலும் அது பல கேள்விகளை எழுப்புகின்றன. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் காலத்தில் 2200 மெட்ரிகுலேஷன் இட வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. இருப்பினும் முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீரின் ஆட்சி காலத்தில் இந்த இட வாய்ப்புகள் குறைக்கப்பட்டன. இந்நிலையில் 10A அல்லது அதற்கும் மேலெடுக்கும் மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் வாய்ப்பு வழங்கப்படும் என பிரதமர் அறிவித்துள்ளார். நாட்டில் மொத்தமாகவே மெட்ரிகுலேஷனில் எத்தனை இடங்கள் ஒதுக்கிடப்படுகின்றன? இது பூமி புத்திராக்களை பாதிக்காமல் எப்படி மற்ற இன மக்களுக்கு அவ்வாய்ப்புகளை வழங்குவது போன்ற கேள்விகள் எழுந்துள்ளன. குறிப்பாக 10Aக்கு கீழ் எடுக்கும் மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷனில் இடம் கிடைக்காதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆகையால் மெட்ரிகுலேஷன் விவகாரத்தில் பிரதமரின் அறிவிப்பு பலருக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே இவ்விவகாரத்தில் அரசாங்கம் உரிய விளக்கங்களை தர வேண்டும் என்று டத்தோ சரவணகுமார் கேட்டுக்கொண்டார்.
10 கிலோ ஹெராயின் போதைப்பொருள் வழக்கில் தம்மை தற்காத்துக் கொள்ள தற்காப்பு வாதம் புரிய தொழிலதிபருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே வேளையில் அவரின் மனைவிக்கு தூக்கு தண்டனையிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது.
சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்னர் 10 கிலோகிராம் எடையுள்ள ஹெரோயின் கடத்தல் குற்றச்சாட்டின் பேரில் 45 வயதான மொஹிந்தர் சிங் மற்றும் அவரது மனைவி 54 வயதான ஜி பிரிமிலா மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை இன்று ஈப்போ உயர் நீதிமன்றத்தில் நடந்தது. குறிப்பாக இந்த வழக்கில் தம்மை தற்காத்து கொள்ள தற்காப்பு வாதம் புரிய சம்பந்தப்பட்ட தொழிலதிபருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் கூட்டு குற்றச்சாட்டில் தன்னை தற்காத்துக் கொள்ள இரண்டாவது குற்றவாளியான பிரேமிலாவை அழைப்பது பாதுகாப்பானது அல்ல என்று நீதிபதி டத்தோ அப்துல் வாஹாப் முகமது கூறினார்.
சாலையில் கவிழ்ந்த லாரியிலிருந்து கணவாய்களை மக்கள் எடுத்து சென்றனர். இச்சம்பவம் கெத்ரி நெடுஞ்சாலையின் எல்மினாவுக்கு அருகே நிகழ்ந்தது.
கணவாய் உட்பட கடல் உணவுகளை ஏற்றி சென்ற லாரி சாலையில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இதனால் லாரியில் இருந்த அனைத்து கணவாய்களும் சாலையில் கொட்டியது. இதனைத் தொடர்ந்து அச்சாலையில் சென்ற பொதுமக்கள் தங்களின் பாதுகாப்பையும் பொருட்படுத்தாமல் கணவாய்களை எடுத்து சென்றனர். இதனால் அச்சாலையில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. இந்த சம்பவம் அடங்கிய வீடியோ பதிவுகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.